எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி வந்து ஆடி மூணாவது வெள்ளி. என்னால் முதல் 2 வெள்ளியில் வந்து சாமி கும்பிட முடியல. இன்றைக்கி தான் வந்து ரொம்ப திருப்தியாக வந்து சாமி கும்பிட்டேன். உருளி வைக்கும்போது அந்த உருளியில் வந்து பார்த்திங்கன்னா பச்சை கற்பூரம், ரோஸ் வாட்ரு, அப்புறம் வந்து ஜவ்வாது, இது மூணும் கலந்து அந்த உருளியில் பூ போட்டு நம்ம வாசல்லையோ இல்லை வந்து வீடுடைய என்ட்ரன்ஸில் அந்த மாதிரி வைக்கும்போது ரொம்ப ஒரு பாசிட்டிவாக இருக்குங்க. எந்த ஒரு கண் திருஷ்டியும் நம்மளை வந்து அண்டாது. இந்த மாதிரி வெள்ளி செவ்வாய்களில் கண்டிப்பாக நீங்கள் உருளி அப்படிங்கிறத வச்சு பாருங்கள். வீட்டில் ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவிட்டியை நீங்கள் உணர முடியும். ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு பூஜை பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு மனநிறைவாகவும் ரொம்ப திருப்தியாகவும் இருந்துச்சுங்க. வர ஞாயிற்றுக்கிழமை வந்து பார்த்திங்கன்னா ஆடி 18 ஆடி பெருக்கு வந்து வருதுங்க. அந்த அன்னைக்கு பூஜை பண்ணி நீங்கள் வழிபாடு பண்ணீங்க அப்படின்னா உங்கள் செல்வம் அனைத்தும் பெருகும் அப்படிங்கிறது வந்து ஐதீகம். வெள்ளிக்கிழமை எப்பவுமே நம்ம எல்லா விளக்கும் ஏற்றுவோம். எல்லா விளக்கோட சேர்த்து முக்கியமாக சகல ஐஸ்வர்யங்களையும் தரக்கூடிய பஞ்சகவ்ய விளக்கையும் நீங்கள் வாரம் தவறாமல் ஏற்றி பாருங்கள். கண்டிப்பாக ஒரு நல்ல மாற்றம் அப்படிங்கிறது வரும். பஞ்சகவ்யம் அப்படிங்கிறது மாட்டுடைய சாணம், கோமியம், பால், தயிர், நெய், இது 5 பொருட்களால் ஆனது தான் வந்து பஞ்சகவ்யம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பஞ்சகவ்ய விளக்கு வீட்டில் ஏற்றும் போது வீட்டில் ஒரு யாகம் செஞ்ச பலன் அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக கிடைக்குங்க. இது நார்மல் விளக்கு மாதிரி இல்லைங்க, முழுசாகவே எரிஞ்சிரும். அதனால கீழே ஒரு மண் தட்டு வச்சு இந்த விளக்கை வந்து ஏற்றுங்க. இந்த விளக்கில் நெய் விட்டு ஏற்றுறது சிறப்புங்க.